வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் மேனி நுடங்காது பூ கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. Om Muruga Astro Dharani YouTube channel நேயர்களுக்கு வணக்கம்ங்க. இந்த ஒரு புத்தாண்டு நம்முடைய அனைவரது வாழ்க்கையிலையும் மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் கொண்டு வர உங்களோடு சேர்ந்து நானும் இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். சரி, இந்த புத்தாண்டு, இந்த புது வருடம் அப்படின்னாவே எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். இந்த வருஷம் நமக்கு ஏதாவது ஒரு மாற்றம் கிடைக்குமா, வேலை கிடைச்சிருமா, குழந்தை பிறந்துருமா, கல்யாணம் நடந்துருமா அப்படின்னு நிறைய பேருக்கு ஏதாவது ஒரு தேவைகள் அவங்க உங்களுடைய நோக்கத்தை நோக்கி போய்கிட்டே இருப்பீங்க. இதில் இதெல்லாம் நடந்துருமா, இதெல்லாம் கிடைச்சிருமா அப்படின்ற ஒரு ஏக்கமும் எதிர்பார்ப்பும் ஒரு ஆவலும் உங்ககிட்ட இருந்துட்டு இருக்கும். உங்களை மாதிரியே நானும் என்னுடைய ராசிக்குமே ஏதாவது ஒரு மாற்றம் நிகழ்ந்துராதா அப்படின்ற மாதிரியான எதிர்பார்ப்புகளோட இந்த கோச்சார பலம் எப்படி இருக்கு, ராசிக்கு கோச்சார பலம் எப்படி இருக்கு, கோச்சாரம் என்ன சொல்லுது, அவங்கவுங்க ராசிக்கு கோச்சாரம் எந்த மாதிரியான நற்பலன்களை எல்லாம் கொடுக்க இருக்கு, நம்ம எதுல எல்லாம் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறத 12 ராசிக்காரர்களுக்கும் பார்க்கலாங்க. இந்த புது வருஷம் அப்படிங்கிறது பொதுவாக ஆங்கில புத்தாண்டு அப்படின்னாவே நள்ளிரவு 12 மணிக்கு மேலே தான் அப்படிங்கிறது தெரியும் உங்களுக்கு. ஸோ அதன்படி பார்க்கும் பொழுது இந்த புது வருடத்தினுடைய துவக்கம் 2024 துவக்க புள்ளி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகம் நட்சத்திரத்தில் ஆரம்பிக்குது. மகம் கேதுவோடைய நட்சத்திரம். வருட ஆரம்பம் அப்படிங்கிறது புதன் வீடுகள் வந்து ரெண்டு இருக்கு, மிதுனம் கன்னி. அதில் இந்த கன்னி வீட்டில் ஆரம்பமாகுது. திதி பஞ்சமி திதி. ஸோ நம்ம எல்லாருமே நம்ம ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பை வச்சுக்கிட்டு இருப்போம். அந்த வகையில் உங்களினுடைய ராசிக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் விளைய போகுது அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. கடக ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு இந்த புத்தாண்டு என்ன மாதிரியான நற்பலன்களை வழங்க போகுது அப்படிங்கிறத ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்கலாங்க. 2024 புது வருடம் பிறக்க போகுது அப்படிங்கிறதுனால அனைவருக்கும் மகிழ்ச்சியும் கொண்டாட்டமாகவும் இருக்கும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அஷ்டம சனியினுடைய காலகட்டம் அப்படின்னு இதை சொல்லலாம். ஏன்னா குரு பகவானும் பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்துட்ருக்கிறாரு. 9ஆம் இடத்துல ராகு பகவானினுடைய சஞ்சாரம், 3ஆம் இடத்துல கேது பகவானினுடைய சஞ்சாரம். இவைகளெல்லாம் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது அப்படின்ற ஆர்வமும் உங்ககிட்ட இருந்துட்டு இருக்கும். அதே நேரத்தில் அஷ்டமச்சனி ஏதாவது ஒரு வகையில் கெடுதலை கொடுத்துருமோங்கிற பயமும் இந்த கடகராசி அன்பர்கள் கிட்ட இருந்துட்டு இருக்கும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் என்னைக்குமே வந்து உழைப்புங்கிற ஒரு ரீதியில தாய்மை குணத்தோட சேர்ந்த உழைப்புங்க. ஓய்வு ஒழிச்சல் இல்லாத உழைப்பு. சரராசியாச்சே, தாய் எப்படி வீட்டு வேலைகளை பிள்ளைகளை பார்த்துக்கிறதுன்னு ஓய்வு ஒழிச்சல் இல்லாமல் வேலை பார்த்து கொண்டே இருப்பாங்களோ அதே போலவே நீங்களும் எந்நேரமும் சுறுசுறுப்பானவர்கள் அப்படின்னே சொல்லலாம். அதே போல மன ரீதியிலான தொந்தரவுகளுக்கு அவ்வப்போது ஆளாகக்கூடியவரும் நீங்க தாங்க. மனசுல ஏதாவது ஒரு கவலை அது இதுன்னு ஏதாவது ஒன்றை போட்டு உலட்டிக்கிட்டே இருக்கிறதுங்கிற ரீதியில இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க இந்த மாதிரியான பிரச்சனைகளை அடிக்கடி சந்திக்கக்கூடிய நபர் அப்படின்னு உங்களை சொல்லலாம். இப்போ அஷ்டம சனி என்ன செய்யும் அப்படின்றது பார்க்கறதுக்கு முன்னாடி குரு பகவான் என்ன செய்வார் அப்படிங்கிறத பார்த்தரலாம். ஏன்னா குருவை நம்ம மையப்படுத்தி பார்த்தோம்னா தான் நிறைய விஷயங்களை எடுக்க முடியும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் உங்களினுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கிறார். குரு மேஷத்துல இருந்து உங்க ராசிக்கு 4ஆம் இடமான துலாம பார்க்கிறார். இப்ப துலாம் அப்படிங்கிற வீடு 4ஆம் இடம், மண்மனை வாகன யோகங்கள் உண்டு. அஷ்டமச்சனி நடக்குதே, இதெல்லாம் என்னால் வாங்க முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. என்னதான் அஷ்டமச்சனி நடந்தாலுமே கூட வீடு, மனை, வாகனம், அப்படி இல்லைன்னா வீட்டு உபயோகப் பொருட்கள், நிலம் சார்ந்த முதலீடுகள், இவைகளால் லாபங்களை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருந்துட்டுருக்கு. எதிர்ப்புகளை எதிர்க்கக்கூடிய வல்லமையும் இந்த 3ஆம் இடத்துக்கு கேது பகவான் கொடுத்துருவார். என்னதான் எதிர்ப்புகள் வந்தாலுமே கூட எதிர்த்து நின்று அதை போராடி வெல்லக்கூடிய ஆற்றலை நமக்கு யாராவது கூட நின்று கொடுத்தா நல்லா இருக்கும் இல்லையா? நீங்கள் மட்டுமே போராடிட்டு இருந்தீங்க, இப்போ உங்கள் கூட சேர்ந்து கேது பகவானும் வந்து எதிர்ப்பவர்களை எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றலை 3ஆம் இடத்துக்கு கேது கொடுத்துட்றாரு. ஆகையினால இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, குருவினுடைய பார்வை உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு விழுவது. ஆகையினால 4ஆம் இடம் ஒரு சுப பலத்தை பெறக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுதுங்க. ஆகையினால கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பகவான் ஒரு வாகன யோகத்தை கொடுப்பாரு, நல்ல வாகனங்களை வாங்கக்கூடிய பிராப்தங்களை கொடுப்பாரு. அதே போல நிலம் வாங்கணும், வீடு வாங்கணுன்ற முயற்சியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு நிலம், வீடு, மனை பிராப்தங்களை கொடுத்துருவாரு. இது ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தி தானே. தாயினுடைய உடல்ல இருந்து வந்த பிரச்சனைகளும் நீங்குங்க. தாய் வழி பிரச்சனைகள் நீங்கும், தாய் வழி ஆதரவுகள் பெருகும். ஆக மொத்தம் இந்த 4ஆம் இடம் நல்ல சுபபலத்தை பெறுகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த குருவினுடைய பார்வை வாக்குஸ்தானமான 2ஆம் இடத்துலையும் 6ஆம் இடமான உத்தியோகஸ்தானத்திலையும் விழுகுது. ஆக மொத்தம் உங்களுக்கு எதிர்பாராத திடீர் தனவரவுகள் உண்டாகும்.
ஏன்னா இரண்டாம் இடத்துல குருவினுடைய பார்வை பலம் இருக்கிறதுனால குடும்பத்தில் சுப விசேஷங்கள் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இந்த அஷ்டம சனி காலகட்டத்திலேயே உங்களுக்கு இருக்குங்க. இரண்டாம் இடத்தை பார்வை செய்யக்கூடிய குரு பகவானால உங்களுக்கு இரண்டாம் இடம் வலிமை பெறும், நல்ல வாக்கு சித்தி உண்டாகும், பேச்சாற்றல் பெருகும், குடும்பத்துல தனவரவுகள் உண்டாகும், குடும்பத்துல இருந்து வந்த இணக்கமற்ற சூழ்நிலைகள் எல்லாம் மாறி இணக்கமான சூழ்நிலைகள் உருவாகும். ஆறாம் இடம் உத்தியோகம் அப்படின்ற ரீதியில உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏற்றமான சூழல்களே இருக்கு அப்படின்னாலும் எட்டாம் இடத்துல அஷ்டம சனியாக இருக்கக்கூடிய சனி பகவானால உழைப்பதற்கு தேவையான ஆற்றல்கள் குறையும் அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. தேவையான ஆற்றல் உருவாகணும் அப்படின்னா சனி மட்டுமே சரியான நிலையில இல்லை அப்படிங்கிறதுனால சனி பகவானுக்கு பிரீதி செய்யும் வகையில நீங்க அடிக்கடி திருநள்ளாறுக்கு பயணம் பண்ணிட்டு வர முடியும் அப்படின்னா திருநள்ளாறு போங்க. இல்லை அருகாமையில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நீங்க பிரீதி செய்யும் வகையில கருப்பு நிற ஆடையை சாற்றி நல்லெண்ணெய் தீபம் போட்டு எள்ளினால் சமைத்த உணவுகளை தானமாக கொடுத்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா அஷ்டம சனியினுடைய பாதிப்புகள் பெருமளவுக்கு குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இதெல்லாம் என்னால் எதுவுமே பண்ண முடியல அப்படின்னா சனிக்கிழமை நாள்தோறும் காக்கைக்கு அன்னம் படைத்து வழிபாடு செய்துக்கிட்டே, இதை விட பெரிய ஒரு புண்ணியம் எதுவும் இல்லை. இதுவுமே என்னால் முடியாது அப்படின்னா ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மீன்கள் இருக்கு இல்லைங்களா, ஆற்றங்கரை குளத்தங்கரை அவற்றில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு பொறி வாங்கி போடுங்க. இதுவே ஒரு மிகச்சிறந்த பரிகாரமாக அமையும். ஏதாவது ஒரு வகையில் உயிரினங்களுக்கு நீங்கள் உணவு கொடுத்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா, இல்லை நாய்களுக்கு உணவு கொடுக்கறதோ, இல்லை இந்த மாதிரி மீன்களுக்கு பொறிகள் வாங்கி போடுறதோ, இப்படி ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் உயிரினங்களுக்கு உதவி செய்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா அஷ்டமச்சனி கொடுக்கக்கூடிய பாதிப்புகளில் இருந்து வெளியில் வர முடியும். படிப்படியாக உங்களை நீங்கள் டெவலப் பண்ணிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த அஷ்டமச்சனி அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும்தான் உங்களுக்கு சில சிக்கல்களை கொடுத்துக்கிட்டு இருக்கும். உடல் ரீதியாக சில பல தொந்தரவுகளை கொடுத்துட்ருக்கும். எட்டாம் இடம் ஆயுள் பயங்களை கொடுத்துட்ருக்கும். ஏதாவது ஒரு வகையில் மனதில் சஞ்சலங்களை உருவாக்கி கொடுக்கும். ஆகையினால இந்த பிரச்சனைகளை மட்டுமே நம்ம முன்னிறுத்தி பேசிட முடியாது. குரு பகவானுடைய சஞ்சாரம் இப்போ சிறப்பு நிலையில இருந்துட்டுருக்கு. மூன்றாம் இடத்துல கேது பகவானுடைய சஞ்சாரம் ரொம்ப சிறப்பாக இருந்துட்டுருக்கு. சரியில்லாத நிலையில இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு மட்டும் நீங்க பிரீதி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையிலும் ஏற்றங்கள் படிப்படியாக உருவாகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு பயமும் சந்தேகமும் வேண்டாங்க. சனி பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறார், ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம் ஆச்சே, அங்க ராகு பகவான் சஞ்சாரம் செய்கின்றாரே அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. உடல்ல ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது இடுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய தொடை சார்ந்த பிரச்சனை, கால் வலி சார்ந்த பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய பாவகம். அந்த பாவகத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறதுனால ஒரு சிலருக்கு கால் வலி, தொடைகள், இடுப்பு சார்ந்த பிரச்சனைகள் அவற்றில் கவனம் கொடுத்து உங்களுடைய ஆரோக்கியத்தை பார்க்க வேண்டிய நிலையில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா மீன ராசியில் ராகு பகவானுடைய சஞ்சாரம் இருந்துட்டு இருக்கிறதுனால பாதங்களில் கூட ஒரு சிலருக்கு எரிச்சல் உருவாவதற்கான வாய்ப்புகள், அலர்ஜி சார்ந்த தொந்தரவுகள் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருந்துகிட்ருக்கும். 9ஆம் இடத்தை பொறுத்த வரைக்கும் தந்தையினுடைய ஆரோக்கியத்திலையும் நீங்கள் அக்கறை காட்ட வேண்டியது இருக்குங்க. அவரினுடைய உடல் நலத்தில் ஏதாவது ஒரு குறைகள் தென்பட்டது அப்படின்னா, ஸ்கேனு எக்ஸ்ரே எடுக்க வேண்டிய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா தள்ளி போடாமல் அவற்றையெல்லாம் சரிபடுத்தி அவர்களுக்கான ஆரோக்கிய குறைபாடுகளை சரிபடுத்திடுறது தான் நல்லது இந்த காலகட்டங்களில். 9ஆம் இடம் அப்படிங்கிறது ஆராய்ச்சி கல்வி. அதுலேயும் குறிப்பாக ஆராய்ச்சி கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளியூர் வெளிநாடுகள் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த ராகு பகவான் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். நீங்கள் உள்ளூரில் படிக்கிறதை விட வெளியூர் வெளிநாடு சென்று படிக்கிறது தான் சிறப்பாக இருக்கும். 10ஆம் இடத்து குரு பகவானினுடைய சஞ்சாரம் இருந்துட்டுருக்கேன்னு நீங்கள் கேட்கலாம். என்னதான் இருந்தாலும் குரு ஒரு இயற்கை சுபர். இப்போதான் அவர் நல்ல நிலையிலேயே மேஷராசியில் சஞ்சாரம் செஞ்சிட்ருக்கிறாரு. மேஷம் குரு பகவானுக்கு செவ்வாய் நட்பு நிலையில் இருக்கிறதுனால 10ஆம் இடத்துல பெரிய அளவிற்கு தொந்தரவுகளை கொடுக்க மாட்டார். இப்போ உத்தியோகம் அப்படி அதாவது தொழில் ரீதியில் ஜீவன ரீதியில் நல்ல முன்னேற்றங்களே ஏற்படும். படிப்படியாக உங்களுக்கு உயர்வுகள் காணப்படும் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. அஷ்டம சனி நடக்கிறதுனால பயங்கள் சில பேருக்கு இருந்துகிட்ருக்கும். அந்த பயங்களை எல்லாம் விடுத்து சரியில்லாத கிரகங்களுக்கு பிரீதி செய்யும் வகையில் நீங்கள் நல்ல விஷயங்களையும் முன்னெடுத்து செய்யும் பொழுது அந்த கிரகங்களினுடைய பரிபூர்ண ஆசிர்வாதம் அந்த பாவங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. நேயர்களே, இவ்வளவு நேரம் உங்கள் ராசிக்கான ராசி பலன்களை எல்லாம் பார்த்து தெரிந்து கொண்டிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த ராசி பலன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமையும் அப்படின்னும் எல்லா நலன்களும் இறைவனினுடைய அனுகிரகத்தால் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நானும் என் சார்பாக இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஓம் முருகா அஸ்ட்ரோதரணி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லா வளங்களும் நலன்களும் பெற்று நீடூடி வாழ்க அப்படின்னு வாழ்த்தி நான் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.